பெரிய பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை வந்து செங்கோட்டையன் தலைமையில வந்து முழுக்க தவெகவினர் வந்து செஞ்சு முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 29 ஆம்புலன்ஸ், அதுக்கப்புறம் 72 மருத்துவர்கள், 123 செவிலியர்கள், 20 ஏக்கர்ல டூ வீலர் பார்க்கிங், 60 ஏக்கர்ல கார் பார்க்கிங், 20 10,000 லிட்டர் சின்டெக்ஸ் டேங்குகள், அதுக்கப்புறம் வந்து 3 தீயணைப்பு வாகனங்கள், 40 வாக்கி டாக்கி, 40 கண்காணிப்பு கேமராக்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில நாளைக்கு ஈரோட்டில் விஜயுடைய மக்கள் சந்திப்பு, அந்த பேரணின்னு இந்த முறை சொல்ல முடியாது. ஏன்னா இந்த முறை பக்கா ஆர்கனைஸ் பண்ண ஒரு குட்டி மாநாடு மாதிரியான ஒரு இதுல வந்து நாளைக்கு விஜய் மக்களை சந்திக்க இருக்காரு. அவருடைய பிரச்சார பயணம் தொடங்க இருக்கு. கரூர்ல 41 பேர் உயிரிழப்புக்கு அப்புறமா பெரிய அளவுக்கு எந்த விதமான மக்கள் சந்திப்புலையும் விஜய் கலந்துக்கல. ஏற்கனவே காஞ்சிபுரத்துல ஒரு உள்ளரங்க நிகழ்ச்சி நடந்தது, அதுக்கப்புறம் புதுச்சேரியில நடந்தது. பட் ப்ராப்பரா தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம்னா அது நாளைக்கு ஈரோட்டில் விஜய் கலந்துக்கிற அந்த கூட்டம் தான். ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. ஏன் அந்த எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு அப்படிங்கிற கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நடக்கிறது விஜய் என்ன பேச போறாரு அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமானது என்ன அப்படின்னா, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தவெகவில் வந்து இணைச்சிருக்காரு. அதிமுகவுடைய ரொம்ப முக்கியமான ஒரு முகமா இருந்தவர், கள செயற்பாட்டுல ரொம்ப திறமையானவர், தேர்தல் வியூகங்களை வகுக்கிறது, இந்த மாதிரியான மாநாட்டு பணிகள், அதுக்கப்புறம் வந்து இதை ஒருங்கிணைக்கிறது, எந்த விதமான குளறுபடிகள் இல்லாமல் எப்படி செஞ்சு முடிக்கணுங்கிறதுல ஒரு நீண்ட நெடிய அனுபவம் வந்து இவருக்கு இருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த முறை வந்து தவெகவுக்கு ஒரு கை கொடுக்கும் இந்த மாநாட்டுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே இந்த ஈரோட்டில் விஜய் பேச போறாரு அப்படின்னு ஆரம்பிச்சதுல இருந்தே இந்த நாளைக்கு நடக்கிற வரைக்கும் எல்லாமே முழுக்க முழுக்க செங்கோட்டையன் அவர்களுடைய மேற்பார்வையில தான் வந்து நடந்திருக்கு. பொதுவாக இதுக்கு முன்னாடி தாவேக்கால இந்த மாதிரி அனுமதி வாங்குறதுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம முன்னாடி நிறைய காட்சிகளை பார்த்துருக்கோம். சென்னையிலேருந்து புஸ்ஸி ஆனந்த் கிளம்பி போய் அங்கே வந்து லோக்கல் எஸ்பியை பார்த்தோ இல்லை கமிஷனரை பார்த்தோ வந்து மனு கொடுப்பாரு. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அந்த நிபந்தனைகள் எல்லாமே அவர்கிட்ட தான் சொல்லுவாங்க. ஸோ அவர் தான் சிங்கிள் பாயிண்ட் கான்டாக்டாக இருந்தார். மாவட்ட செயலாளர் கூட இருப்பார், அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இந்த முறை வந்து முழுக்க இது வந்து செங்கோட்டையன் அவருடைய தலைமையில தான் இது மொத்தமும் நடந்திருக்கு. முன்னாடி அவங்க ஒரு இடம் கேட்டாங்க, அந்த இடத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இவ்வளவு பேர் கூடுறதுக்கு அந்த இடம் செல்லுபடி ஆகாதுன்னு சொன்னாங்க. ஆரம்பத்தில் 75,000 பேர் வருவார் அப்படின்லாம் செங்கோட்டையன் வந்து செய்தியாளர் சந்திச்சு பேசினாரு. அதுக்கப்புறம் அது குறைஞ்சு குறைஞ்சு கடைசியாக 35,000 பேர் வந்து வரப்போறாங்க அப்படிங்கிறத ஃபைனல் இருந்தது. இப்போ வந்து HRNCக்கு சொந்தமான ஒரு இடத்தை வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை வந்து செங்கோட்டையன் தலைமையில வந்து முழுக்க தவெகவினர் வந்து செஞ்சு முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 29 ஆம்புலன்ஸ், அதுக்கப்புறம் 72 மருத்துவர்கள், 123 செவிலியர்கள், 20 ஏக்கர்ல டூ வீலர் பார்க்கிங், 60 ஏக்கர்ல கார் பார்க்கிங், 20 10,000 லிட்டர் சின்டெக்ஸ் டேங்குகள், அதுக்கப்புறம் வந்து 3 தீயணைப்பு வாகனங்கள், 40 வாக்கி டாக்கி, 40 கண்காணிப்பு கேமராக்கள்.
அது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க வரவங்க எல்லாரும் போகிற வர யாருக்கும் எந்த குளறுபடியும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப க்ளீனாக வந்து இது பண்ணியிருக்காங்க. 20 டாய்லெட் வந்து வச்சுருக்காங்கன்னு பல ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை வந்து இந்த தவெகவுடைய மாநாட்டுக்கு வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இதில் விஜய் என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக வந்து பார்க்கப்படுது. இதில் ரொம்ப முக்கியமாக விஜய் சென்னையிலேருந்து கிளம்பி அந்த மாநாட்டு திடலை அடையிற வரைக்குமான அந்த மொத்த விஷயங்களும் கிளியராக இந்த முறை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பாண்டிச்சேரியிலேயே விஜய் பனையூர்லேருந்து கிளம்பி கரெக்டாக திட்டமிட்ட நேரத்துக்கு வந்து அங்கே வந்து ரீச் ஆகிட்டாரு. நடுவில் தொண்டர்கள்லாம் இருந்தால் கூட பாண்டிச்சேரி காவல்துறை வந்து அதை பக்காவாக வந்து பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் குறிப்பாக வந்து பாண்டிச்சேரி காவல்துறைக்கு பாண்டிச்சேரியுடைய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாராட்டு சான்றிதழ்கள்லாம் வந்து கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு பாண்டிச்சேரியில கிளியரா வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க. தாவேக்காவினரே பாருங்க பாண்டிச்சேரியில எவ்வளோ கிளியரா பண்ணியிருக்காங்க அப்படின்னு விஜய் அந்த மேடையில விமர்சிக்கிற அளவுக்கு அவ்வளோ கிளியரா பண்ணியிருந்தாங்க. ஸோ தமிழகத்திலையும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா களத்தில் அனுபவம் வாய்ந்த செங்கோட்டையன் அதை முழுக்க ஒருங்கிணைக்கிறாரு அப்படின்னு இருக்கு. ஸோ என்னதான் செங்கோட்டையன் முழுக்க அதை ஒருங்கிணைச்சாலும் தொண்டர்கள் வந்து அதை எப்படி வந்து இது பண்ண போறாங்க, ஏன்னா பிளாக் பிளாக்காக பிரிச்சிருக்காங்க, ஒரு பிளாக்குக்கு இத்தனை பேர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கரெக்டாக நடக்குமா? இந்த மாதிரி பாண்டிச்சேரியில் இருந்த மாதிரி QR code scanner அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ 10,000 பேர் நிர்வாகிகள், 25,000 பொதுமக்கள் அப்படிங்கிறது தான் செங்கோட்டையன் சொல்கிற அந்த ரேஷியோவாக இருக்குது. இதுக்கான ஏற்பாடுகள் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு விஜய் வரது மட்டும்தான் பாக்கி. இதில் விஜய் என்ன பேச போறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு வந்து எழுந்திருக்கு. ஏன்னா பொதுவாக விஜய் மேலே வைக்கப்படுற விமர்சனம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து வருவார், ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசுவார், அதுக்கப்புறம் போயிடுவார், அந்த மாதிரி அதுக்கு எதுக்கு இவ்வளோ பில்டப் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு விமர்சனம் அவர் மேலே தொடர்ச்சியாக வச்சுட்டே இருக்காங்க. ஆனால் இந்த முறை வந்து அவர் என்ன பேச போறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா விஜய் இருக்கிறது ஈரோட்டில். ஈரோடு வந்து இப்போ லோக்கல் மினிஸ்டராக திரு முத்துசாமி அவர்கள் இருக்காரு. செங்கோட்டையனுக்கு நிகரான அனுபவம் மிக்க மூத்த அமைச்சர். அதிமுக சைடு வந்தால் அதிமுக பாஜக ரெண்டு பேரும் சேரும்போது கோயம்புத்தூர் அந்த கொங்கு பகுதிகளில் சில மேஜிக்ஸ் நடக்கும், சில இடங்களில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருந்தது. அப்படி இருக்கிற அதிமுகவுக்கும் ஸ்ட்ராங்கான திமுகவுக்கும் ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல தான் விஜய் வந்து நாளைக்கு பேச போறாரு. ஸோ அவரோட விமர்சனம் யாரை நோக்கி இருக்கும்? அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக ஆளுங்கட்சி திமுகவை நோக்கி தான் இருக்கும்னாலும் அங்கே அதுக்கு ஈக்குவலான பலத்தோட அதிமுகவும் கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமியும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவர் நோக்கி அந்த விமர்சனம் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன் ஒருவேளை நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியை விஜய் விமர்சிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா, செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பர்சனல் ஈகோ வந்து இருக்கு. நாளைக்கு நான் எப்படி எங்க தலைவரை கூட்டு வந்து மாஸ் காட்டுறேன் பாரு அப்படின்னு செங்கோட்டையன் கூட அந்த இடத்துல ஒரு மிக தன்னை ப்ரூஃப் பண்ணிக்கிறதுக்காக சில வேலைகளை பண்ணுவார். அதிமுகவினருக்கும் சில பதில்களை சொல்றதுக்காக சில வேலைகளை பார்ப்பாரு. ஸோ அவருடைய இன்புட் எடுத்துக்கிட்டு விஜய் ஒருவேளை திமுகவை விமர்சிச்சு அதிமுகவையும் பதிலுக்கு விமர்சிப்பாரா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏற்கனவே செங்கோட்டையன் தான் வந்து அந்த ஈரோடு, திருப்பூர், கோவை, நீலகிரி இந்த 4 மண்டலம், அதாவது இந்த கோயம்புத்தூருடைய இந்த கொங்கு பெல்ட்டோட ஹார்ட் பகுதியாக இருக்கக்கூடிய இந்த 4 மாவட்டத்துக்கும் அவர் தான் வந்து பொறுப்பாளராக இருக்கும்போது அதுக்கான வியூகத்தையும் அவர் தான் வகுக்கிறாரு. ஸோ அந்த வியூகத்தை வகுத்து கொடுக்கும்போது நீங்கள் இங்கே திமுகவை எந்த அளவுக்கு வீக்கெண்ட் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் அதிமுகவையும் வீக்கெண்ட் பண்ணும்போது தான் அந்த ஓட்டு நமக்கு கன்சாலிடேட் ஆகும் அப்படின்ற சில இன்புட். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் அந்த கள அரசியல்லையே இருந்து பணியாற்றுகிற செங்கோட்டையன். ஸோ அவருக்கு இதனுடைய டைனமிக்ஸ் எல்லாம் நல்லா தெரியும். ஸோ இதனுடைய இன்புட்டை எடுத்துக்கிட்டு விஜய் எப்படி வந்து ஒர்க் பண்ண போறாரு அப்படிங்கிறது நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அவருடைய வருகைக்கு அப்புறமா புஸ்ஸி ஆனந்த் ஆகட்டும், ஆதவ் அர்ஜுனாவாகட்டும், இவங்களுக்கெல்லாம் பெரிய ரோல் இல்லாத மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் வந்து கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் ஃபெடல்ல இருக்கிற மாதிரி தான் இருக்காரு. செங்கோட்டையன் தான் பிரதானமா வந்து முன்னிலைப்படுத்தப்படுறாரு. ஒருவேளை இது அவருடைய மாவட்டம், அவருடைய அந்த 4 மாவட்டத்தை கண்காணிக்கிற மாவட்டத்தில் ஒரு மாவட்டமாக இருக்கிறதுனால அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா அப்படின்னு வந்து தெரியல. ஸோ தவெக தரப்புல இருந்து ஒரு மிகப்பெரிய நேத்தே வந்து ஒரு மிகப்பெரிய அறிக்கை கொடுத்துட்டாங்க. யார் வரணும், யார் வரக்கூடாது, குழந்தைகள், பொதுமக்கள் எப்படி நம்ம கண்டிப்பாக வரக்கூடாதுங்கிற ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. எப்படி நடந்துக்கணும், காவல்துறைக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கணும், ஸோ விழா ஏற்பாட்டாளருக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிற ஒரு விளக்கமான ஒரு இது கொடுத்துட்டாங்க. ஸோ ஒவ்வொரு மக்கள் சந்திப்பும் போதும் தாவேகாவினர் கொடுக்கறது தான். ஆனால் தவெக தொண்டர்கள் அதை முறையாக கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னு வந்து தெரியல. இந்த முறை தமிழக காவல்துறை இதை எப்படி கையாள போறாங்க அப்படின்னு நாம வந்து கவனிக்க வேண்டியது இருக்கு. இன்னும் ரொம்ப முக்கியமாக அங்கே அந்த மைதானத்தில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ அதை சுற்றி வந்து முள்வேலி வந்து போட்டிருக்காங்க. அது மேலே தாவேக்காவினர் ஏறி நின்றுட்டா என்ன பண்ணுறதுங்கிற அச்சத்தில் வந்து அதை சுற்றி முள்வேலி போட்டிருக்காங்க. ஸோ இப்படியான பல ஏற்பாடுகளை வந்து செஞ்சுருக்காங்க. காவல்துறையும் நாளைக்கு கிளியராக தான் திட்டமிட்டிருக்குன்னு அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் வந்து நமக்கு தகவல் சொல்கிறாங்க. ஸோ விஜய் எப்படி வரப்போறாரு, எந்த இடத்துல நிற்க போறாரு, எவ்வளோ நேரம் கரெக்டாக அவருக்கு 11லேருந்து 1 மணி வரைக்கும் நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ளே அவர் பேசி முடிச்சுட்டு கிளம்பிடுவார், அதில் எந்த டிலேவும் இருக்காது அப்படின்னு தான் தவெக தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ விஜய் என்ன பேச போறாரு, ஏற்பாடுகள் என்ன, செங்கோட்டையனுடைய முதல் அவரோட தலைமையில் நடக்கிற ஏற்பாட்டு கூட்டம், ஸோ அவர் இதை எப்படி முன்னகர்த்தி செல்ல போறாரு, ஸோ அவரு தன்னுடைய கெத்தை காட்டுறதுக்காக சில வேலைகளை பண்ணுவார், ஸோ அது எந்த மாதிரியான ஒரு விஷயமா கட்டமைக்கப்படும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாளைக்கு பொறுத்திருந்து பார்ப்போம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.